உண்மையிலே ராவணனுடைய மகனா விஜய்?
ராவணன் பிறப்பின் அடிப்படையில் பிராமணன், கேரக்டர் மாறினால அவர் வந்து அசுரனாக இருக்கிற ராவணனை பிராமணர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிராமணருடைய ஓட்டை குறி வைக்கிறதுக்கு பாஜகவுக்கு போட்டியாக கிளம்பிட்டாங்களா? அந்த பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன் அவர் அந்த பக்கம் கிளம்ப, இவர் அந்த பக்கம் கிளம்பியிருக்காரு.
தான் தனியாக போட்டியிடுவதை இந்த லைன் மூலம் உணர்த்துகிறாரா?
இன்னமும் கூட ஒத்தையில தான் இருக்கிறார். ஒத்தையில நின்னார்னா அது தாவேக்காக்கு அது வந்து யமனா வந்து நிற்கும். சென்சார்ல பாஜகவால் சிக்கலாம் அப்படின்னு ஜாதி, மதம், கட்சி, இனம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஸ்பெசிஃபிக்காக நீங்க அடையாளப்படுத்தி கொடுச்சோன்னீங்கன்னா அதுல உங்க ஆட்சேபம் தெரிவிக்க தான் செய்வாங்க. ஜனநாயகன் ட்ரெய்லர் ஃபுல்லா பார்த்தேன், சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு, ஹாப்பியா இருக்கு, பொலிட்டிக்கலா ஃபுல்லி லோடடா இருக்கு. கட்டாயமா ஹிட் ஆகுங்கிறதுல ஒன்றும் குழப்பமே இல்லை. படம் வந்து திரு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அப்லிஃப்ட்டை கொடுக்கும், no doubt. Smooth exit and golden handshake கொடுக்கும். அண்ட் பொலிட்டிக்கலா இது வந்து ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும். Either whether you like me or hate me, you have to watch me. Thiru Vijay அவர்களை ஏற்பவர்களும் பார்ப்பார்கள், எதிர்ப்பவர்களும் பார்ப்பார்கள்.
I am coming.